Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். APOORVA SAOODHARARGAL episode 3 அடுத்த எபிசோடோட முடிய போது. அது அநேகமா டிசம்பர் 31 அல்லது ஜனவரி 1 நியூ இயருக்காக போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து மும்பை எக்ஸ்பிரஸ் அன்னைக்கு தான் இசைஞானி ilayaraja வருவார். இந்த தேர்ட் எபிசோடுல ARRahman வந்திருக்காரு. ரொம்ப அழகா மேனேஜ் பண்ணியிருக்காங்க. ஒரு இதுல வந்து Vairamuthu, ஸோ வைரமுத்தையும் மற்றவங்களையும் மோத விடலை. ரஹ்மான் வந்தப்ப வேற யாரையும் மோத விடலை. ilayaraja வை தனியாக வர வச்சிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, RS Sivaji இறந்து போயிட்டாரு. எங்கேயோ போயிட்டீங்கன்னு சொல்ல வசனம் பேசக்கூடிய RS Sivaji இறந்து போயிட்டாரு. ஜனகராஜோட குணாலேருந்து சண்டை. குணா டப்பிங் பேசுறப்ப ஜனகராஜ் வந்து திருப்பி பேச மாட்டேன்னு சொல்லி சந்தன பாரதி கிட்ட சண்டை போட்டாரு. அவருக்கு இருந்த சில கெட்ட வழக்கங்கள்னால கோவம் வந்து சண்டை போட்டாரு. அதுக்கப்புறம் கமல் வந்து அவரை இந்த பக்கமே சேர்க்கல, ராஜ்கமல் பக்கமே சேர்க்கல. அதோட முடிஞ்சு போச்சு. அவரை கூப்பிட முடியாது, ஏன்னா அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தையே கிடையாதுங்கிறப்ப அவர் எப்படி வருவாரு? அந்த ஒரு சிக்கல் இருக்குல்ல, அதுதான் பிரச்சனை. இந்த மாதிரி இந்த பேச்சுவார்த்தை போய் சில பேரை கூப்பிட முடியாது, ரொம்ப வருத்தம். சில பேர் வயசாயிடுச்சு, சில பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள். பட் அவங்கெல்லாம் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். So most versatile director, most versatile actor, இவங்களோட காம்போ. இதை பொறுத்தவரை என்னன்னா, இவர் பயங்கரமான வெவ்வேறு விதமான படங்கள் பண்ணியிருக்காரு நம்ம சிங்கீதம் சார். அதே மாதிரி கமல் சார். கமல் சாரை பொறுத்தவரை அது ஒரு பக்கா மசாலா படமா இருந்தா கூட அதுல ஏதாவது ஒரு வித்தியாசம் பண்ணணும். அது ஒரு கல்யாணராமன் அப்படின்னு ஒரு படமா இருந்தா கூட அதுல ஒரு பல்ல வச்சுக்கிட்டு வந்து அதை ஒரு வித்தியாசப்படுத்துவாரு. அது ஒரு மன்மத நம்புன்னா அதுல ஒரு ரிவர்ஸ்ல ஒரு சாங் வைப்பாரு. இந்த மாதிரி எதா இருந்தாலும் அது கரம் மசாலா அப்படின்னா கூட அதுல ஏதாவது ஒரு வித்தியாசத்தை பண்ணிடுவாரு. அது வந்து ஒரு வித்தியாசமான படங்கள் அப்படின்னு தனியா நாயகன், மூன்றாம் பிறை, மகாநதி அதுலதான் பண்ணணும்னு இல்லை. கரம் மசாலா அதுல கூட ஏதாவது ஒரு ஃபைட்டோ பாட்டோ ஒரு பர்டிகுலர் கெட்டப்போ கேரக்டரோ ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுருவாரு. அந்த மாதிரி APOORVA SAOODHARARGAL ஒரு சாதாரண ஒரு பழிவாங்கிற கதை. அப்பாவை கொன்னு தன்னை வந்து குள்ளனாக்குன ஒரு வில்லன், ஒரு 4 வில்லன்கள், அவங்கள பழிவாங்கணும். இது வந்து ரொம்ப அறதப்பழசான கதை. யாதோங்கி பாராத்து அதுக்கு முன்னாடி காலத்துல இருந்து கதை. ஆனால் அந்த குள்ள அப்புங்கிறது தான் அந்த படத்துடைய சிறப்பம்சம். அதுதான் இந்த படத்தையே ஸ்பெஷலா மாத்துது. அப்படி எடுக்கப்பட்ட படம். பிளஸ் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே, அந்த படத்துல உள்ள கேரக்டர்ஸ், இந்த படத்துல உள்ள கதை, திரைக்கதை, அந்த திரைக்கதையில வரக்கூடிய சென்டிமெண்டா இருக்கட்டும், காமெடியா இருக்கட்டும், சாங்ஸா இருக்கட்டும், அந்த ரிவெஞ்ச் பண்ணக்கூடிய விதமா இருக்கட்டும், மோட் ஆஃப் ரிவெஞ்சா இருக்கட்டும், எல்லாமே என்டர்டைன்மெண்ட். அதாவது வெறித்தனமா ரசிகர்கள் ரசிச்சு பார்த்த படமா இந்த படம் மாறி 2 கோடி பேருக்கு மேல தியேட்டர்ல வந்து தமிழ்நாட்டுல பார்த்து இந்த படம் வந்து சகலகலா வல்லவன வசூல்ல அடிச்சு தூக்குன படமாக இது வந்து இண்டஸ்ட்ரி ஹிட்டா மாறுனுச்சு. Kamalhaasan ரெக்கார்டை Kamalhaasan தான் பீட் பண்ண முடியும், அது அவார்டா இருக்கட்டும் வசூலா இருக்கட்டும் அப்படின்னு ப்ரூவ் பண்ண படம் APOORVA SAOODHARARGAL. புதுசு புதுசா பல பேர் வந்திருந்தாங்க APOORVA SAOODHARARGAL பார்க்கறதுக்கு. Sasikumar, Sivakarthikeyan, PL Thenappan, இன்னும் நிறைய பேர், பல நடிகர்கள் புதுசு புதுசா இன்னைக்கு வந்திருந்தாங்க. இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, singeetham srinivasa rao தான் முதல்ல பேசினாரு. இப்படி ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து உலகநாயகன் Kamalhaasan தான் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே புன்னகை மன்னன்ல ஒரு காட்சியில நான் குள்ளனா நடிச்சிருக்கேன், இப்படி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ண உடனே முதல்ல வந்து வழக்கம் போல ஒரு 5000 அடி எடுத்து அந்த படத்தை தூக்கி போட்டாங்க. அது நமக்கு தெரியும், அந்த அம்மாவை தான் தாளத்தொட்டு கும்பிடணும்னு ஒரு பாட்டுலாம் வரும். அது APOORVA sagodharargal 50வது நாள்ல இன்டர்வல்லையே போட்டு காமிச்சிட்டாங்க. பட் நமக்கு தெரியாத விஷயம், அப்பா கேரக்டரை பிரேம் நசீர் பண்றதா இருந்ததுதான். பிரேம் நசீரால பண்ண முடியாம போச்சு. ஸோ அந்த கேரக்டரை நானே பண்றேன்னு Kamalhaasan வந்திருக்காரு. நல்ல வேளை இந்த நடிகர்கள்லாம் இருந்தாங்க, இல்லைன்னா எல்லா கேரக்டரையும் அவரே பண்ணிருப்பாருன்னு ஜாலியா சொன்னாரு. இந்த படத்தை பண்றதுக்கு கொஞ்சம் என்ன மாதிரியும் கமல் மாதிரியும் ஆட்களால தான் முடியும், நார்மலான ஆட்களால முடியாது. கொஞ்சம் சினிமா பித்து இருக்கணும், அப்படிப்பட்ட ஆட்களால தான் முடியும். அதாவது எனக்கு தெரிஞ்சு நான் என்னோட கேரியர்லேயே பண்ற மோஸ்ட் காம்ப்ளெக்ஸ் மூவினா அது APOORVA sagodharargal தான். இதுக்கு முன்னாடி நான் நினைச்சது வந்து சந்திரலேகா. ஆனா சந்திரலேகா வந்து ஜெமினி ஸ்டூடியோ, ஜெமினி வந்து அவர் ஜெமினி வாசன் பண்ணாரு, அவரால் பண்ண முடிஞ்சது. ஆனா ஒரு ஸ்டூடியோ சப்போர்ட் இல்லாம ஒரு இண்டிவிஜுவல் ப்ரொடியூசரா வேற யாராலையும் பண்ண முடியாததை Kamalhaasan பண்ணாரு. முதல்ல எடுத்து தூக்கி போட்டு அதுக்கப்புறம் Panchu Arunachalam வந்து சொன்னதுக்கு அப்புறம் இது வந்து ரெண்டு பிரதர்ஸ் அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு போட்டி அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் இதை நாங்க பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா அந்த படம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நம்ம PC Sreeram வந்திருந்தாரு, cameraman PC Sreeram, Raju Sundaram, ARRahman இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அந்த குள்ள அப்பு கேரக்டர் எப்படி படமாக்கப்பட்டதுன்னு அது ஒரு டாக்குமெண்ட்ரியா பண்ணணும்னு கூட யோசிச்சிருக்காங்க. பட் அது சம்பவம் அது நடக்கல. அந்த கேரக்டர் வந்து 18 அடிக்கு பள்ளம் தோண்டி அதுக்குள்ள ஜப்பான் ஒருத்தர் அதை பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் PC Sreeram அதுக்கு பேரலா 18 அடிக்கு பள்ளம் தோண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அந்த கேரக்டருக்கு ஒர்க் பண்ண மாதிரி வேற யாராலையும் ஒர்க் பண்ணியிருக்க முடியாது. அதுதான் Kamalhaasan. No pain no gain அவர் சொல்லுவாரு. இன்னைக்கு எவ்வளவோ சிஜி வந்துருச்சு, எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு, ஆனாலும் இன்னைக்கு வந்து அப்படி ஒரு படத்தை எடுக்க முடியல. ஷாருக் கான் ஒரு படத்துல ட்ரை பண்ணாரு, அது பிக்கஸ்ட் டிசாஸ்டர், மகா மட்டமான ஒரு படமா அமைஞ்சது. அதாவது குள்ளனா நடிக்கிறதுக்கு கஷ்டப்படுறது பிரச்சனை இல்லை, ஆனா அதை கன்வின்சிங்கா நம்மளை நம்ப வச்சார்ல, அதுதான் பெரிய விஷயம். இந்த படத்தை பொறுத்தவரை எல்லாரும் 9 மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துருவாங்க. அப்ப வந்து கமல், அத குள்ள கமல் காட்சின்னா 2 மணி நேரம் கழிச்சு தான் ஆரம்பிப்பாங்க, எல்லாம் போய் சீட்டாட போயிருவாங்க ஸ்டூடியோலயே. இப்ப ராஜான்னா எல்லாரும் உடனே ரைட்டு இப்பவே ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியா இருப்பாங்க. ஒரு தடவை நான் கேட்டேன் ஸ்ரீவித்யாட்ட, ஏம்மா நீங்க 10:30 11 மணிக்கு வரலாமே, ஏம்மா 9 மணிக்கு வர்றீங்க ரெகுலரா இந்த அப்பு காட்சி இருந்தா கூட அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த மனுஷன் அங்க எவ்வளவு கஷ்டப்படுறாரு ஒரு மாஸ்டர் பீஸை கிரியேட் பண்றதுக்கு, நாங்க 9 மணிக்கு வர்றது என்ன சார் பெரிய விஷயம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க.
ARRahman நம்ம இவர்கிட்ட வந்து சிங்கீதம் சீனிவாச ராவ்ட்ட வந்து ரொம்ப பிரில்லியண்டான கேள்விகள், பல கேள்விகள் கேட்டாரு. அதை தனியா வந்து நம்ம ஒரு வீடியோவாவே போடலாம், அந்த அளவு பிரில்லியண்டா இருந்தது. அவர் பண்ண பிராட்வே மியூசிக்கல், ஸ்டீரியோஸ்கோபிக் மியூசிக்கு, அப்புறம் கிராஃபிக் நாவலை படமாக்குறது, அப்புறம் singeetham srinivasa rao அவர்கிட்ட ஒரு கதை சொன்னாரு, அது ரொம்ப பிரில்லியண்டா இருந்தது. அதாவது ஒரு வில்லேஜ், ஒரு மியூசிக்கலுக்கு கதை சொன்னார். ஒரு வில்லேஜ், அதுல ஒரு வில்லேஜர் இருக்காரு, அவருக்கு 4 பெண் குழந்தைகள், 4 பெண்கள் இருக்காங்க. கல்யாண வயசாகியும் அவங்களுக்கு கல்யாணம் ஆகல. ஊர்ல உள்ளவங்களாம் அவங்கள பத்தி தப்பா பேசுறாங்க. ஸோ இவர் வந்து ஒரு முனிவரை சந்திக்கிறாரு. அவருக்கு தண்ணி கேட்டோடனே இவர் தண்ணி கொடுக்குறாரு. அந்த அவர் குடிச்ச உடனே அவருக்கு தாகம் தீர்ந்த உடனே உனக்கு நான் ஒரு வரம் தரேங்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, மலையில இது நடக்கிறது. மலையில அவர் என்ன சொல்றாரு, இந்த கிராமம் வந்து ஒரு மவுண்டன் வில்லேஜ். அவங்க சாரி, இந்த சம்பவம் மலையில நடக்குது. அவர் சொல்றாரு உனக்கு ஒரு வரம் தரேங்கிறாரு. இந்த மாதிரி கிராமத்துல வந்து எங்களை பத்தி தப்பா பேசுறாங்க, எங்க குடும்பத்தை பத்தினோடனே இனிமே பேச மாட்டாங்க, நீ போ அப்படின்ன உடனே அவர் கீழே இறங்கி வர்றாரு. ஒரு பஸ் போகுது. அதுல எல்லாமே என்ன பண்றாங்கன்னா பேசாம பாட்டு பாடுறாங்க. என்ன ஐடியா, பயங்கரமான ஐடியா. அந்த வாயை மூடி பேசவும்னு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, அது மாதிரி இது பிரில்லியன்ட் மியூசிக்கலுக்கு பிரில்லியன்ட் ஐடியா. எல்லாமே பாட்டுல தான் பதில் சொல்ற மாதிரி. ஸோ அது ரஹ்மானே பாராட்டுறாரு அப்படின்னா எப்படி இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய பயங்கரமான மூலக்காரர் அவரு. மோஸ்ட் வெர்சடைல் டைரக்டர்னா சும்மாவா? அபூர்வ சங்கீதம், அபூர்வ சகோதரர்களை பத்தி சொன்ன விதம் நல்லா இருந்தது. அடுத்ததா PC Sreeram. PC Sreeram சொன்னது என்னன்னா, ஒரு படம் எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு அட்வென்ச்சர் இருந்ததுன்னா, நம்ம தனியா எடுக்கிறப்ப ஒரு தனியா இருந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு டீமா சேரும் பொழுது எல்லாருமே ஒரு அட்வென்ச்சர் பண்ணணும். ஒரு நாயகன் பண்ணும் பொழுது Maniratnam இருந்தாரு, ஒரு தேவர் மகன் பண்ணும் பொழுது Kamalhaasan இருந்தாரு. இந்த படம் பண்ணும்பொழுது ஒட்டுமொத்த டீமுமே பண்ணோம். எனக்கு மாஸ்கிங் தெரியாது, அதாவது கேமரால மாஸ்கிங்னு ஒரு டெக்னிக் இருக்கு, இவருக்கு அது தெரியாது, இவர் not expert. அது கொஞ்சம் சில இதை மட்டும் இவர் கத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இவருக்கு தெரியாதுங்கிறது அவர் அசிஸ்டன்ட்டுக்கு தெரியக்கூடாது. அதுலலாம் கவனமா இருந்து ஸோ அந்த அட்வென்ச்சர் இருந்ததுனால என்னால சூப்பராக பண்ண முடிஞ்சது அப்படின்னு ரொம்ப அழகா பிசி சொன்னாரு. அதாவது PC Sreeram பயங்கரமா ஜம்ப் பண்ணுவார். ஏதாவது ஒரு ஐடியா சொன்னா Maniratnam சொல்லியிருக்காரு, சுஹாசினி அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ அதை தான் ஜாலியா சொல்றாங்க. அந்த இதை சொன்னார் நம்ம சிங்கீதம் சார் வந்து சொன்னாரு, கிளைமேக்ஸ் அந்த ஃபைட்டு இது பண்ணுவாங்கல்ல, நம்ம Nagesh சாகர சீன், அந்த சிங்கம் மேல ஜம்ப் பண்ணும்ல, அப்ப வந்து மேல கேமரா வச்சுட்டு ஸ்ரீராம் இருக்காராம், அடுத்தாப்புல Nagesh தொங்குறாராம். இவங்க ஏதோ மீட்டு போட்டிருக்காங்க போல் இருக்கு, சிங்கம் தவி இருக்கு. ஸோ அது ஜாலியா சொன்னார். அந்த அளவு வெறித்தனமா நம்ம PC Sreeram வந்து இன்ட்ரெஸ்டிங்கா எல்லாத்துலயுமே ஈடுபடுவாரு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் உலகநாயகன் Kamalhaasan ஐ கூப்பிட்டாங்க. ஸோ கமல் சார் வந்ததுல இருந்து அடுத்த வீடியோல பார்ப்போம்.